ராசிக்கார ராசிக்காரயர்களை இன்னைக்கு இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்களேன் இவங்க கண்ணீரோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் தாங்க நீங்க இப்ப கூட அழுதுகிட்டு தான் இருப்பீங்க காரணம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்ச ஒண்ணு ஒண்ணுமே உங்களுடைய கையை விட்டு போயிடுச்சு இன்னைக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையில காதல்ன்ற விஷயத்துல பிரச்சனைக்கு மேல தான் நீங்க ரொம்ப நாட்களாக விரும்பிக்கிட்டு இருந்த ஒருத்தங்க திடீர்னு ஒரு நாள் வந்து உனக்கு எனக்கு செட் ஆகாது நான் பிரிஞ்சிடலான்னு சொல்லிடுவாங்க உங்களுடைய மனசு அப்படி படப்படாத இது இவங்க மேல நம்ம இவ்வளவு அன்பு வச்சிருந்தோமே பாச வச்சிருந்தோமே இவங்கள எப்படி பேசுறது அப்படின்ற மாதிரி மனசுக்கு உள்ள அவ்வளவு கா கவலைகளையும் கஷ்டத்தையும் நீங்க சுமந்துகிட்டு தான் இருக்கீங்க ஆனாலும் அவர்கள் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு கேட்டாங்க ஒரு குப்பை மாதிரி தூக்கி எரிஞ்சிட்டு போகக்கூடிய நிலைமைக்கு நீங்க தள்ளப்பட்டீங்க அது மட்டும் இல்லங்க இந்த தனுசுதாசனுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட முக்கியமான ஒரு பிரச்சனை தெரியுமாங்க இவர்கள் யாரை காதல் வச்சாங்களோ யார உயிருக்கு உயிரா விரும்புனாங்களோ யார் மேல உலகமா ஒரு அன்பை வச்சு இருந்தாங்களோ அவர்கள் இவர்களை தூக்கி எறிஞ்சதுக்கு முக்கியமான காரணம் இவர்களை விட வேறு ஒருத்தங்க இவங்களுடைய வாழ்க்கையில இருக்காங்க வேறு ஒருத்தவங்க தாங்க இப்ப வரைக்குமே இது இந்த தனுசுராசியுடைய மனசுல பெரிய ஒரு வலுவாக பதிஞ்சிருச்சுருந்தாங்கன்னு சொல்லணும் ஏன்னா ஒரு ஒரு வாழ்க்கை ஒரு காதல்ன்றது ஒரு ஒருத்தருக்குமே ஒண்ணுதான் அதுவும் முக்கியமா தனுசுராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்கன்னா வாழ்க்கை ஒருத்தவங்கதான் ஒருத்தர் விரும்பிட்டு எப்படி இன்னொருத்தங்க கூட மறுபடியும் சேர முடியும் இவங்கள விரும்பிட்டேன்னா இவங்க தான் என்னுடைய வாழ்க்கை எப்படி இன்னொருத்தங்க ஏன் இவங்க இருந்த அத்தனை எப்படி நான் நோட்டத்தை வைக்க முடியும் அப்படின்னு எப்போதுமே யோசிப்பாங்க தனுசு ராசிக்கார்கள் தன்னுடைய வாழ்க்கையில காதலன் வந்தால் ஒருத்தன் தான் காதலின்னு வந்தாலும் ஒட்டிதான் அப்படின்ற மாதிரி தான் ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற ஒரு எண்ணத்துல தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கைய வாழணும்னு ஆசைப்படுவாங்க ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில இவங்க ஒருத்தங்களை நம்பி பயங்கரமாக ஏமாற்றப்பட்டாங்க இப்போ இவனுடைய மனசு இருக்கக்கூடிய கேள்வி நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒருத்தவங்க தான் இவங்க நம்பி நம்ம வாழ்க்கை போல வாழ்ந்துலான்றது தோணுது ஆனா என்னுடைய குடும்பத்தை பார்க்கும்போது மனசே கேட்க முடியுது அவங்க எனக்காக வாழ்கிறாங்க அவங்களுக்காக நான் என்ன செஞ்சேன் எதுவுமே செய்யலை அவங்க ஆசை நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனால் என் எப்படி பண்ணிக்க முடியும் ஏன்னா நம்மளுடைய மனசுலாம் எனக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தன் தான் இருக்கு எப்படி நான் இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு மனசுக்குள்ள அவ்வளோ வேதனைகளை வச்சுக்கிட்டு வேற வழி இல்லாமலும் திருமணம் செய்து கொண்டு கொடுமையான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இந்த தனுசுராசிக்காரர்கள் அதாவது எப்படி சொல்லணும்னா காதல் வாழ்க்கையில தோத்துட்டாங்க சரி தோத்து வாழ்க்கையை அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் இன்னொரு விஷயம் எங்களுடைய வாழ்க்கை நடந்துச்சு அதுதான் இந்த திருமணம் வேற ஒருத்தங்களே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன் தனுசுராசினுடைய வாழ்க்கையில வேற ஒருத்தவங்க வந்தாங்க தனுசுராசனுடைய வாழ்க்கையில வேற ஒருத்தவங்க வந்தது மட்டும் இல்லைங்க அவங்க கூடாது சரி பரவாயில்ல நம்மளுடைய குடும்பத்துக்கு நம்மளுடைய அப்பா அப்பாவுக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்காக வச்சு அப்படின்னு முயற்சி பண்ணாங்க ஆனா அந்த இடத்துலயும் இவர்களுக்கு ஏமாற்றம் தாங்க ஏற்பட்டுச்சு யார் மேல உண்மையில அன்பு வச்சாங்களோ யார் மேல மறுபடியும் காதல் வச்சாங்களோ அவங்க கடைசியில இவங்களை ஏமாத்த ஆரம்பிச்சாங்க போய் எந்த ஒரு விஷயத்த எடுத்தாலும் போய் எதுக்கு எடுத்தாலும் போய் எங்க போயிட்டு வந்தாலும் சரி போய் இவங்க வேறொருத்தவங்க கூட தொல்ல இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் கூட வரும் அழகு இருக்கு தனுசுராஜனுடைய வாழ்க்கையில கொடுமைக்கு மேல கொடுமை கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்ன்ற மாதிரி நடந்துகிட்டே இருக்குதுங்க இவர்களுடைய வாழ்க்கையில திருமணமான ஒரு சில நாட்கள் மட்டுமே தாங்க சந்தோஷம் மற்றபடி அனைத்து நாட்களிலும் சண்ட சத்துருவுன்ற மாதிரிதான் இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கை இருந்துச்சு இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்குது இதுல இருந்து ஒரு விடுவி காலம் கிடைக்காதா என்னுடைய வாழ்க்கைக்கு இந்த ஒரு கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளியே கிடையாதா தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு சாமி இதுக்கெல்லாம் விழிவு காலத்துல என்னைக்குதான் என்னுடைய வாழ்க்கை மாறப்போகுதோன்ற பயத்திலையும் இவர்கள் தினமும் கண்ணீர் விடுவதும் கஷ்டப்படுவதும் தான் இருக்காங்க தனுசு ராசிக்காரர்கள் ஏன்னா அத்தனை கஷ்டம் ஒரு விஷயத்த மறந்துலான்னு பார்த்தா மறுபடியும் கஷ்டம் ஒரு விஷயத்த மாத்திலாம்னு பார்த்தா மறுபடியும் கஷ்டம் இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கும் கஷ்டம் கஷ்டம் பிரச்சனை பிரச்சனை தேவையில்லாத குழப்பங்கள் வட செய்ய சொன்னிகள் அப்படின்னு வந்துக்கிட்டே இருந்தா என்னதான் செய்ய முடியும் இப்போ வரைக்கும் வருத்தப்பட்டிருங்க முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில தனுசுராசனுடைய வாழ்க்கையில மற்றவர்களால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை விட இவர்களுக்கு இவர்களே ஏற்படுத்தக்கூடிய கஷ்டங்கள் தாங்க அதிகம் அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு விஷயம் நடந்திருக்கும் அது தப்பாதான விஷயம் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ஆனா அந்த ஒரு விஷயத்த மறக்க முடியாம இருக்கக்கூடிய அவர்கள் அங்கே இவர்கள் இப்போ நிறைய பேர்லாம் இருப்பாங்க ஒரு விஷயம் நடந்துச்சா சரி அப்படி அடுத்த பாப்பா அப்படின்னு தீருவாங்க எதாக்குமா எடுத்துருப்பாங்க ஆனா இவர்களால அது முடியாது எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரிங்க மனசுல இருந்து ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்படுத்தி தினமும் அதையே யோசிச்சு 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 கழங்கி கழகி அழுதுகிட்டேதான் இருப்பாங்க இவர்கள் தனுசு ராசிக்காரர்களால அது வந்து மீளவும் முடியாது மீண்டு வரவும் முடியாது மாத்திக்கவும் முடியாது மாறி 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 அங்கேயே கிடப்பாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு யாராவது உதவி செஞ்சாவச்சு வெளியே வந்தலான்னு பார்ப்பாங்க அப்படியும் யாரும் இவர்களுக்காக இல்லைங்க யாராவது வந்தாலும் ஒரு ரெண்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து அப்படியே போயிடுறாங்க இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையில நான் எதுக்குங்க வாழ்கிறோம் முக்கியமா இவருடைய மனசு தாங்க இவங்களுக்கு எதிர்ந்தே வச்சுக்கலாம் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கும் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சு அதை பத்திய வச்சிடும் தனசிவாசியுடைய வாழ்க்கையில நிறைய பேருக்குலாம் மருதின்னு ஒன்று இருக்குன்னு பாத்திருக்கீங்களா கேள்விப்பட்டிருக்கீங்க நிச்சயமா சொல்றேன் ஒரு விஷயத்த நடந்திருக்கும் நடந்த ஒரு சில நாள் இருந்து மறந்துருவாங்க ஏன்னா அவனுக்கு இவ்வளவு மருதியாடா அப்படின்னு கேட்பாங்க அது போல இவர்களுக்கு இல்லாம போச்சுன்னு தாங்க எந்த ஒரு விஷயத்த நடந்தாலும் மனசுல அப்படியே பதிஞ்சு போற அளவுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாது இருக்காங்க இந்த நசுத்தார்கள் இதனாலேயே வாழ்க்கையில பெரும்பாலுமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க ஆனா உண்மை என்னன்னா இனிதாங்க உங்களுடைய வாழ்க்கைய ஆரம்பிக்க போகுது இவ்வளவு நாள் நீங்க கஷ்டப்பட்டீங்க நீங்க யாருன்றதை நான் சொல்லிட்டேன் இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கை நடந்திருக்கா இல்லையா ஒரு சதவீதம் கூட நான் முடிச்சா முடிக்கல ஆனா இதுவே உங்களுடைய வாழ்க்கையில பயங்கரமான கஷ்டத்தை கொடுத்திருக்கோம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மை கிடக்க போகுது சரி எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போறீங்க நடக்க போகுது பத்தி நிறுவன பார்ப்போம் அதற்கு முன் நீங்க நம்முடைய சின்னக்கு புதிய பார்வையிட்டிருக்கணும் இதுவரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் சுத்திரைப்படாமல் பார்க்குறின்ற போதும் செல்ல மறக்காமல் சுத்தி பண்ணிக்கோங்க தனுசு ராசிக்கார அன்பர்களே நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடி அப்படின்னு பார்ப்போமா இன்னைக்கு என்ன தெரியுமா நடக்கும்போது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அடியின் மூலியமாக உங்க வாழ்க்கையில கடன் சார்ந்த விஷயங்கள் பணம் சார்ந்த விஷயங்கள் பொருள் சொத்து கார் வீடு அப்புறம் பைக் இது போன்ற ஆடம்பர பொருட்கள் உங்களுடைய வீட்டுல நீங்க தேவைக்காக வாங்கி வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்துலேயுமே இனி ஒரு முன்னேற்றம் மாற்றம் ஏற்பட போகுது இதற்கு முன்பு உங்களுடைய குடும்பத்தார்கள் நிறைய அனாவசியமான செலவு பண்ணியிருப்பாங்க தேவையில்லாத பொருட்களை வாங்கி குமிச்சு வச்சிருப்பாங்க அப்பதான் உங்களுக்கு பண கஷ்டம் பெருசாக ஏற்பட்டிருக்கும் அதுக்காக நீங்க கடன் வாங்கி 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 கடனாலியாவே ஆயிட்டீங்க தனுசு ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தனுசுராசினுடைய வாழ்க்கையில கடன் அப்படின்னாலே ஆச்சரியப்படணும் கடனை இல்லாத ஒருத்தவங்களா பா இவ்வளவு கஷ்டப்பட்டவங்க எப்படி திடீர்னு மாறணும் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரும் உங்களுடைய உறவுகள் தெரிஞ்சவங்க எல்லோருமே ஆச்சரியப்பட ஆரம்பிப்பாங்க ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக தீரப்போகுது தனுசு ராசியுடைய வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி கடன் பிரச்சனை இல்லை அப்படின்றத ஒரு சந்தோஷம் இருக்கும் ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மனசுல ஒரு சில விஷயங்களை வச்சுக்கிட்டு இருக்கீங்க அதெல்லாம் செய்யணும்னு அதை எல்லாத்தையும் இப்போதைக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க அதாவது எப்படி சொல்றோம்னா நீங்க இப்போதைக்கு ஒரு கொஞ்சம் பணம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அதை இப்பவுமே செலவு செய்யக்கூடிய பொருட்களாக பார்ப்பீங்க அதெல்லாம் பண்ணாம ஒரு இடம் வாங்குவது இல்லை ஒரு கொஞ்சம் நகை அப்படி இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை சேமிப்பு பொருளா பாக்குறீங்களோ அதை வாங்கி வைக்கிறது நல்லதுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இது கண்டிப்பா ஒரு நாள் மிகப்பெரிய பலனையும் உங்களுக்கான பயனையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால இப்படிப்பட்ட விஷயங்களுக்குள்ள போறது நல்லது அது மட்டும் இல்லைங்க இந்த தனுசு ராசிக்காரோடைய மனசுல ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டாங்க அப்படின்னா அதை மாத்திக்கவே முடியாது அவ்வளவு சீக்கிரத்தில் இவனுடைய குணத்தை மாத்திக்க முடியாது கிட்ட இப்போ ஒரு விஷயத்த ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க அப்படின்னா அதுதான் அது அப்படிதான் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அப்படியே நினச்சிருவாங்க மற்றவங்க சொல்றதை அதிகமா நம்பக்கூடிய நபர்களாலே இந்த உலகத்துல அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தாங்க இவங்க எப்போதுமே அடுத்தவங்க என்ன சொன்னாலும் சரிங்க அதிகப்படியா அதை நம்பிடுவாங்க இப்படி அடுத்தவர்கள் சொல்வதை நம்பி நம்பியே வாழ்க்கையில போராட்டங்கள்ல சிக்கிக்கிட்டு சிந்தாமனமா போயிட்டாங்க இது தனசுராசுக்கார்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தனசுராசனுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது முழுவதுமாக தீர ஆரம்பிக்கும் தனுசுராசனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் பார்த்த ஒவ்வொரு விஷயங்கள்லையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சாலும் சரிங்க உங்களால எளிமையா செஞ்சு முடிக்க முடியும் உங்களுடைய காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் முக்கியமா உங்களுடைய காதல் நபர்ட்ட நீங்க காதலுக்கு மட்டும் உங்களுடைய காதல் சொல்லலாம வேணாமனு வச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னா இந்த கட்டத்துல நீங்க தாராளமா சொல்லலாம் ஆனா முக்கியமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நீங்க காதல் வாழ்ச்சியில காதலிக்கிறீங்க ரொம்ப அன்பு வைக்கிறீங்க அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறுது நீங்க ஒருத்தவங்க மேல காதல் காமிக்கும்போது உங்களுடைய காதல்ங்கிறது காதலாக தான் இருக்கும் அது உங்களுக்கு பிரச்சனை தெரியாது ஆனா அடுத்தவங்களுடைய பாற்றங்கள் இப்ப நீங்க கா காதலை குடுக்குறவங்க அவங்க காதலை வாங்குறவங்க அவங்கள இடத்துல இருந்து பாக்கும்போது நீங்க பண்றது அவங்களுக்கு காதலாக தெரியாது காட்சியாக தெரியும் இவன் டாக்ஸிக்கா இருக்கான்ப்பா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போயிடுவாங்க இந்த தனுசராட்சிக்காரர்களை பார்க்கும்போது இவங்களுடைய அன்பு உண்மையானது நிஜமானது இவர்கள் போல யாருமே மத்தவங்க அன்பு காமிக்க மாட்டாங்கன்றதுதான் யதார்த்தமான உண்மை ஆனா இங்க யாருங்க அப்படிலாம் யோசிக்கிறா ஒரு சில விஷயங்களை ஒரு சிலவங்க நல்லதா நினைச்சாலும் பல நபர்கள் இவர்களை தப்பாதான் புரிஞ்சுக்கிறாங்க இவர்களுக்கு தெரியும் இதுதான் அன்பு இப்படிதான் இருக்கணும் இதுதான் ஒரு வாழ்க்கை இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில தான் அன்பு காமிக்க முடியும்ன்றது தனுசுராட்சிக்காரர்களுக்கு தெரியும் ஆனா அதை வாங்கிக்கிறவங்களுக்கு அதனுடைய தெளிவும் கிடையாது புரிதலும் கிடையாது நீங்க அவங்க மேல அன்பே காமிச்சாலும் அதை ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப் வரையும் நீங்க பண்ணக்கூடிய விஷயம் கண்ட்ரோல் பண்றீங்க ஒரு சில மாத கமிட்மெண்ட் போகல உங்களை போகப்படாம தடுக்கக்கூடிய நிலைமையும் தான் ஏற்படுது இன்றைய நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட பல விஷயங்கள் அனுசராசிக்காரர்கள் சிக்கிக்கிட்டு சின்னாபினமா ஆயிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும் முக்கியமா இவர்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க அதற்கு சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க யாராவது ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சொல்லுங்க இவர்களுக்கு உறுதுணையாகவும் யாரும் இருக்க போறது கிடையாது யாரும் இருக்கிறதும் கிடையாது இவங்க என்ன செஞ்சாலும் அதை குறை சொல்றதுக்குன்னு ஒரு கூட்டம் இவர்களை சுற்றி இருந்துகிட்டே தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள்னால பெருசாகவே இவங்க காயப்படுறது கஷ்டப்படுறதுன்னு நடந்துக்கிட்டே தான் இருக்கு முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் தீர்வே கிடைக்காதான்னு யோசிச்சாங்க ஆனால் இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு காணக்கூடிய விதத்துல நிறைய மாற்றங்களை சந்திக்க போறாங்க நீங்க எடுக்கக்கூடிய புது முயற்சிகளில் தனுசுராசினுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் மட்டுமே தான் இருக்கும் இதற்கு முன்பெல்லாம் தோல்வியில நிறைய பார்த்தீங்க இல்லை ஆனா அப்படிப்பட்ட தோல்விகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாமல் போகும் அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு நீங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு நல்லதும் இழந்துருக்காது ஏன்னா இது நம்முடைய வாழ்க்கையில மட்டும் இப்படி கஷ்டங்களுக்கு மேல கஷ்டமா இருக்கு ஆஹ் கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா இருக்கின்ற ஒரு பயம் ஒரு கவலைகள் கடந்த ஒரு விஷயத்துல இந்த வாழ்க்கைய வந்திருக்குங்க அது எல்லாத்துக்குமான தீர்வாகவே இனி உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் நல்ல மாற்றத்தில் நீங்க சந்திக்க முடியும் எதிர்பார்த்த விஷயங்களுக்கான எதிர்பார்த்தபடியான நன்மைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா நடக்கும் நீங்க இனி எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் தெரியுங்க